வணக்கம். நமது Alpha Mind Power சேனலுக்கு உங்கள் எல்லோரையும் வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம பேச போகிறது ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு டாபிக், க்ரௌட் சைக்காலஜி அப்படின்னு சைக்காலஜியில் நம்ம சொல்லுவோம். அதில் இது ஒரு டாபிக். க்ரௌட் சைக்காலஜினா என்ன? இப்போ இதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஒரு உதாரணம் சொன்னேன்னா இன்னும் நல்லா புரியும். கொஞ்ச நாள் முன்னாடி சமீபத்தில் ஒரு இளைஞர், ஒரு 16-17 வயசு இருக்கும், அவர் கவுன்சிலிங் வேணும் அப்படின்னு ஆன்லைனில் கவுன்சிலிங் பேசினார். ஒரு செஷன் பேசினோம். அப்போ அவர் வந்து எடுத்த உடனே என்ன சொன்னார், தன்னோட பேக்ரவுண்ட் சொன்னார். நான் இப்போது 12th படிக்கிறேன், ஃபேமிலி பற்றி சொன்னார். அவருடைய குடும்பம் ரொம்ப ஒரு ரிலீஜியஸான குடும்பம், அதாவது ரொம்ப ஒரு தொன்று தொட்டு சில பழக்க வழக்கங்கள் எல்லாம் கடைப்பிடிக்கிற குடும்பம், ஆர்த்தடாக்ஸ் ஃபேமிலின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி அவங்க அம்மா நிறைய தினமும் மந்திரங்கள் சொல்கிறது, பூஜை செய்கிறது, அப்பா அதே மாதிரி தினமும் காலையில் பூஜை மந்திரம், பாட்டி இருக்காங்க, பாட்டியும் இதெல்லாம் பண்ணுவாங்க, ஒரு தங்கை இருக்கா, இவரும் வந்து மந்திரம்லாம் சொல்லுவார். இதெல்லாம் வீட்டில் பழக்கம். அவர் என்ன சொல்கிறார், நானும் வந்து வளரும்போது வளர்ந்த பிறகு இந்த மாதிரி ஒரு கட்டுக்கோப்பான ஒரு ஃபேமிலியில் இந்த மாதிரி இருக்கணும்னு தான் நான் விரும்புகிறேன், ரொம்ப ஒரு பக்தியோடு இருக்கணும்னு விரும்புகிறேன், இதுதான் என்னோட பேக்ரவுண்ட், நான் படிப்புலேயும் நான் நல்லா படிப்பேன் அப்படின்லாம் சொன்னார். சரி, இப்போ என்ன பிரச்சனை, எனக்கு ஒரு கொஞ்ச நாளாக ரொம்ப மனசு ஒரு குழப்பத்தில் நான் இருக்கேன், அந்த குழப்பம் எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல, அதுக்கு தான் உங்களோட நான் பேச வந்தேன் அப்படின்னார். சரி, என்ன குழப்பம்னு சொல்லும்போது அவர் எக்ஸ்பிளைன் பண்ணார். என்னென்னா, இப்போ 11வது வகுப்பில் இருக்கும்போது, அதாவது +1ல இருக்கும்போது, இவங்க ஸ்கூலில் வந்து கோஎட் ஸ்கூல், அதாவது பெண்களும் ஆண்களும் சேர்ந்து படிக்கிறாங்க. இப்போ இவர் என்ன சொன்னார்னா, ஒரு நாள் ஒரு 4 நண்பர்கள் இவங்க சேர்ந்து ஒரு காரிடரில் ஒரு வராண்டால பேசிகிட்டு இருக்கும்போது பிரேக் டைமில் வேற ஒரு வகுப்பு சேர்ந்த ஒரு பெண் அந்த பக்கம் போயிருக்காங்க. அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து அந்த பெண்ணை வந்து டீஸ் பண்ணியிருக்காங்க, கிண்டல் பண்ணியிருக்காங்க. இப்போ இவர் என்ன சொல்கிறாரு, நானும் அதை என்ஜாய் பண்ணி அவங்களோட சேர்ந்து அந்த பெண்ணை வந்து பல பேர் சொல்லி அழைத்து, அந்த பெண் கிட்டத்தட்ட ஒரு கண்ணில் கண்ணீரோட ஓடிட்டா. அதை நாங்கள் ரொம்ப கேலியாக ஒரு என்ஜாய் பண்ணி நாங்கள் பண்ணோம். பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் நாங்கள் கிளாஸ்க்கு போயிட்டோம் அப்படின்னார். அப்போ எனக்கு ஒன்றும் தோணலை. ஆனால் அங்கேருந்து ஸ்கூல் முடிஞ்சு வீட்டுக்கு வந்தபோது வீட்டில் தங்க இருந்திருக்காங்க. தங்க வந்து இவரை விட 2 வயசு சின்னவங்க. அப்போ இவருக்கு என்ன தோணுது, நம்ம இன்னைக்கு ஸ்கூலில் ஒரு பொண்ணை கிண்டல் பண்ணோமே, கிட்டத்தட்ட அந்த வயசு தங்க ஒரு வயசு முன்ன பின்ன இருக்கலாம், கிட்டத்தட்ட அதே வயசு, நம்ம இப்போ இந்த மாதிரி ஒரு பொண்ணை, நம்ம தங்கச்சி மாதிரியே ஒரு பொண்ணை போய் நம்ம கிண்டல் பண்ணிட்டோமேன்னு எனக்கு ஒரு மாதிரி குறுகுறுன்னு இருந்தது. நம்ம அப்படிப்பட்ட பையன் இல்லையே, நான் அந்த மாதிரி ஆள் இல்லை, நான் எப்படி செஞ்சேன்னு கொஞ்சம் அன்றைக்கி எனக்கு தூக்கமே வரல, நம்ம இனிமேல் இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு நான் நினச்சிக்கிட்டேன் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் என்ன இருக்குது, கொஞ்ச நாள் கழித்து அவங்க கிளாஸுக்கு புதுசாக ஒரு டீச்சர் அந்த ஸ்கூலில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ரொம்ப யங், அவங்க ஃபஸ்ட்டு ஜாப் போல இருக்குது. அவங்க வந்து ஜாயின் பண்ணி இவங்களுக்கு ஒரு கிளாஸ் எடுக்க வந்திருக்காங்க. அவங்கள இந்த பசங்க மறுபடியும் டீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ஸ்கூல் கிளாஸில் இருந்த பெண் பிள்ளைகளும் சரி, இந்த ஆண்களும் சரி, சும்மா அவங்கள தேவையில்லாத கேள்விகள் கேட்டு அவங்கள ஆல்ரெடி பதட்டத்தோடு இருந்தவங்கள இன்னும் கொஞ்சம் பதட்டப்பட வச்சு அந்த மாதிரி பண்ணும்போது இவரும் அதை ரொம்ப என்ஜாய் பண்ணி இவரும் நிறைய கேள்வியெல்லாம் கேட்டிருக்காரு. வேணும்னு சில சப்தங்கள்லாம் கிளாஸில் பண்ணி ஏதேதோ பண்ணி அந்த டீச்சரை வந்து கஷ்டப்படுத்தியிருக்காங்க. அவங்களும் எப்படியோ கிளாஸை முடிச்சுட்டு போயிட்டாங்க. இதெல்லாம் பண்ணிட்டு ஜாலியாக முடிச்சுட்டு இவர் என்ன சொல்கிறாரு, வீட்டுக்கு வந்து நான் எங்கள் அம்மாவை பார்த்த உடனே எனக்கு அப்படியே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. எனக்கு அந்த டீச்சர் ஞாபகம் வந்தது. என்னடா நம்ம ஏன் வந்து இப்படி பண்ணோம், நம்ம அம்மா மாதிரி தானே அவங்க, நம்ம ஏன் பண்ணோம், அவ்வளோ வயதில் கொஞ்சம் யங்கராக இருக்கலாம், பட் பார்க்கும்போது இவருக்கு மனசில் தோணியிருக்கு. அதே மாதிரி பக்கத்தில் பாட்டி, அப்புறம் அப்பா, தங்க எல்லாரையும் பார்க்கும்போது இந்த மாதிரி எல்லாம் நம்ம வீட்டில் இவ்வளோ அமைதியாக இருக்காங்க, நம்ம போய் அப்படி கிளாஸில் ஏன் பண்ணோம், இங்கே வீட்டில் நம்ம நல்லா தானே இருக்கோம், நம்ம பொதுவாக அப்படி பண்ணவும் விருப்பம் கிடையாது, யாரையும் மனம் நோகடிக்க எனக்கு விருப்பமே இல்லை. அவர் சொல்கிறார், இந்த மாதிரிலாம் கிண்டல் பண்ணுறது இதெல்லாம் எனக்கு பழக்கமும் இல்லை, நான் செய்யவே மாட்டேன், அப்படிப்பட்டவன் இல்லை, ஆனால் நான் ஏன் அதை கிளாஸில் பண்ணேன்றது எனக்கு ரொம்ப குழப்பமாக இருந்தது, என்ன பண்ணுறதுன்னே எனக்கு புரியல. இது முடிஞ்சு இந்த 11வது கிளாஸ் முடிஞ்சிருச்சு. இப்போ 12வது +2க்கு வந்துட்டாங்க. அதே ஃப்ரெண்ட்ஸ் அப்படியே. அப்போ என்ன சொல்கிறாரு, ஒரு நாள் எல்லாரும் கூப்பிட்டாங்க, நம்ம போய் வந்து குரூப் ஸ்டடி பண்ணலாமான்னு ஒரு பையன் வீட்டுக்கு கூப்பிட்டாங்க. சரின்னு நானும் போனேன். நான் 12th group ஸ்டடினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு நினச்சி போனேன். அங்கே போய் கொஞ்ச நேரம் படித்தோம். அதுக்குள்ளே என்னாச்சு, ஒரு பையன் சொன்னால், என்னடா நமக்கு போரிங்காக இருக்குது, நம்ம ஒரு சிகரெட் ஸ்மோக் பண்ணி பார்க்கலாம், நான் பண்ணதே இல்லை, இதுதான் ஒரு வாய்ப்புன்னு சொல்லி சிகரெட்லாம் அவங்க ஏற்பாடு பண்ணாங்க. ஒரு பையன் வீட்டில் தான் இதை இவங்க உட்காந்து எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. அந்த பையனோட அப்பா அம்மா யாரும் இல்லை. அப்போ சிகரெட் வந்து முதல்ல வந்திருக்கு. இவருக்கு வந்து அது பிடிக்கல. ஆனால் ஒரு க்யூரியாசிட்டி, ஒரு மனசில் ஒரு குறுகுறுப்பு, எப்படி இருக்கும் ஒரு சிகரெட் பிடிச்சான்னு ஒரு க்யூரியாசிட்டி எனக்கு இருந்ததுன்னு சொல்கிறார். அதனால நானும் வந்து அதை பண்ணேன். அதுக்கப்புறம் ஒரு பையன் சொன்னால், சிகரெட் மட்டும் இருந்தால் எப்படி, நம்ம வந்து குடிக்கலாம், கொஞ்சம் ஆல்கஹால் வாங்கிட்டு வந்தீங்கன்னா குடிக்கலாம் அப்படின்னு சொல்லி யாரோ ஒரு பையன் அதையும் ஏற்பாடு பண்ணி அதையும் கொண்டு வந்து, இவனுக்கு ஒரே முதல்ல கொஞ்சம் பயம். அப்புறம் எல்லாரும் அதெல்லாம் ஒன்றும் ஆகாதுடா, கொஞ்சம் தானே நீ சாப்பிடு அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாருமா சாப்பிட்டு எல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறமா படிக்கவே இல்லை கடைசியில். இதெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்திருக்கார். வீட்டுக்கு வந்த உடனே மறுபடியும் அப்பா அம்மா முகத்தை பார்த்து, பாட்டி தங்க எல்லாரையும் பார்த்த உடனே இவருக்கு அப்படியே மனசு நொறுங்கி போச்சு. என்னடா இது நம்ம இப்படி பண்ணிட்டு வந்துட்டோம், அவங்களுக்கு தெரியல, அவங்க யாரும் இதை புரிஞ்சுக்கல. இவர் அப்படியே பார்த்துட்டு என்னப்பா படிச்சிங்களான்னு சொல்லிட்டு இவர் தன்னோட அறைக்கு போயிட்டாராம். அவர் சொல்கிறாரு, என்னோட அறையில் உட்காந்து எனக்கு கண்ணில் கண்ணீரே வந்துருச்சு, நம்ம வந்து இவங்களெல்லாம் ஏமாத்துறோமோ, நம்மளே ஏமாத்திக்கிறோமா, எனக்கு ஒன்றுமே புரியல, நான் இப்படிப்பட்டவன் இல்லையே, நான் குடிக்க மாட்டேன், சிகரெட் பிடிக்க மாட்டேன், யாரையும் கிண்டல் பண்ண மாட்டேன், எதுவுமே நான் பண்ண மாட்டேன், பண்ணதும் கிடையாது, பண்ணவும் விரும்பலை, நான் அப்படிப்பட்ட பையனா அப்படிப்பட்ட மனிதனா நான் இருக்கவே விரும்பலை, ஆனால் நான் ஏன் பண்ணுறேன்?
ஏன் என்னால் நிறுத்திக்க முடியல? அவங்களோட இருந்தாலும் நான் அதை பண்ணாமல் இருக்கலாம்னு நினச்சா ஏன் முடியல? எனக்கு ஏன் ஆசையாக இருக்குது அந்த சமயத்தில்? இதுதான் என்னுடைய பெரிய குழப்பம். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, இப்போ என்னால் படிக்கவே முடியல. இப்போ 12th standard அந்த +2ல் வந்து இந்த மாதிரிலாம் ஒரு குழப்பத்தில் மாட்டிக்கும் போது எவ்வளோ அது பெரிய விஷயம்னு உங்களுக்கே தெரியும். போர்டு எக்ஸாம் வருது, எனக்கு வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இப்போ அடுத்தபடியாக ஃப்ரெண்ட்ஸ் வந்து என்ன பிளான் பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் ஒரு குரூப் ஸ்டடிக்கு நம்ம போகலாம் இன்னொரு பையன் வீட்டில். அப்போ வந்து நம்ம இந்த ட்ரிங்க்ஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணால் பத்தாது, நம்ம வந்து ட்ரக்ஸும் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு பையன் வந்து நான் எப்படியாவது அரேஞ்ச் பண்ணி கொண்டு வரேன் அப்படின்லாம் சொல்லியிருக்காரு. இப்போ அதுக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ இந்த பையன் என்ன சொல்கிறாருன்னா, என்னால் வந்து யோசிச்சே பார்க்க முடியல, நான் வந்து இப்படி எப்படிலாம் பண்ணுவேனான்னு எனக்கு தெரியல. ஆனால் அங்கே போய் அந்த ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து உட்காந்துட்டேன்னா அவங்க என்ன பண்ணுறாங்களோ அதை நான் பண்ணிடுவேனோன்னு எனக்கு பயமாக இருக்குது. ரெண்டாவது, நான் பண்ணலைன்னா அவங்க என்னை பண்ண வச்சிருவாங்க, அதுவும் எனக்கு தெரியும். ஸோ எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்னோட மைண்ட் அப்படியே ஒரு பெரிய கன்ஃபியூஷனில், நான் யாருன்னே எனக்கு புரியல, இப்படிப்பட்டவனா நல்லவனா என்னன்னே புரியல. நான் எப்படி இதெல்லாம் பண்ணுறேன், ஏன் பண்ணுறேன், ஏன் நான் பண்ணாமல் இருக்கக்கூடாதா, எப்படி பண்ணாமல் இருக்கிறதுன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி கேட்டார். அப்போ அவருக்கு நான் என்ன சொன்னேன்னா, இதுக்கு பேர் தான்ப்பா க்ரௌட் சைக்காலஜி. க்ரௌடுனா கூட்டம். ஒரு தனி மனிதனுடைய பிஹேவியர் வேற, அதுவே 4 தனி மனிதர்கள், 10 தனி மனிதர்கள், 100 தனி மனிதர்கள் சேரும்போது அந்த பிஹேவியர் மாறிடும். இப்போ நம்ம நிறைய அரசியல் ரீதியெல்லாம் கேள்விப்படுறோம்ல, பெருசாக ஒரு வயலன்ஸ் பிரேக் அவுட் ஆச்சு, ஒரு கூட்டத்தில் வந்து திடீர்னு குழப்பம் ஏற்பட்டது, தடி அடி நடந்தது, அது பண்ணாங்க இது பண்ண, கல் எடுத்து அடிச்சாங்க. அந்த கல் எடுத்து அடித்த ஆளே கூட நீங்கள் ஒரு சிங்கிள் பர்சனை எடுத்து கூட்டிகிட்டு போய் நமக்கு பேசி பார்த்தோன்னா, தனியாக இருந்தால் அவர் அதெல்லாம் பண்ணுறவராக இருக்க மாட்டார், பண்ணவே மாட்டார். அந்த கூட்டத்தோடு சேரும்போது நம்ம எதுக்கு பண்ணுறோங்கிறது கூட அப்புறம், பட் எல்லாரும் பண்ணுறாங்க நம்மளும் பண்ணுவோங்கிற மாதிரி ஒரு க்ரௌட் சைக்காலஜிங்கிறது மைண்டை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அஃபெக்ட் பண்ணும். அதுதான் இந்த பையனுக்கு நான் புரிய வச்சேன். இப்போ அதில் தான் நீ மாட்டிக்கிறப்ப 4 பேருனாலும் அது ஒரு கூட்டம் தானே. இப்போ அவங்க 3 பேர் சொல்லும்போது நீயும் பண்ணணும்னு தோணும். அதே மாதிரி நீங்கள் 4 பேருமே நல்ல பசங்க தான், நான் யாரையுமே தப்பாக சொல்லலை. அந்த ஒரு ஒரு பையனையும் நீ கூப்பிட்டு தனியாக பேசினோன்னா அவங்க இப்படி செய்யணும்னு விரும்புகிறாங்களா, இப்படிப்பட்ட ஒரு ஆளாக ஆகணும்னு விரும்புகிறாங்களான்னா கண்டிப்பாக இருக்காது. ஒவ்வொருத்தரும் எத்தனையோ கனவுகள், இதை படித்து முடிச்சுட்டு நான் என்னென்ன பண்ணணும், பெரிய ஆள் ஆகணும் அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த சேரும்போது என்ன பண்ணலாங்கிறது அந்த திங்கிங்கே வேறு மாதிரி மாறி போயிடுது. அப்போ நான் எப்படி இதை தவிர்க்கிறதுன்னு கேட்டார். நான் சொன்னேன், இந்த க்ரௌட் சைக்காலஜி அப்படிங்கிறது நம்ம மாற்றிட முடியாது, it's not easy. இப்போ இந்த 4 பேரில் நீ ஒருத்தன் போய் வேண்டாம், நம்ம குடிக்கக்கூடாது, சிகரெட் பிடிக்கக்கூடாது, ட்ரக்ஸ் எல்லாம் பண்ணக்கூடாது, யாரையும் நம்ம கேலி பண்ணக்கூடாது, நம்ம உட்காந்து படிக்கணும் அப்படின்னு சொன்னால் ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணு, சொல்லு. ஆனால் அது எவ்வளோ தூரம் வெற்றிகரமாக செய்ய முடியுங்கிறது தான் கேள்விக்குறி. ஆனால் இப்போ நீ வந்து என்கிட்ட வந்ததுனால உனக்கு சொல்கிறேன்ப்பா, இதில் வந்து மாட்டிக்காமல் இருக்கணும்னா ஒரே வழி, அந்த சூழ்நிலைக்கு நீ போகக்கூடாது.
அந்த சூழ்நிலையில கொண்டு போய் உன்னை நீ வச்சுக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் நீ வந்து அதை பண்ணாமல் அதுலேருந்து வெளியில் வர்றதுங்கிறது ரொம்ப கடினமான விஷயம். நீ இன்னும் சின்ன வயசு, உனக்கு அந்த அளவுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வருமாங்கிறது தெரியல. வளர்ந்தவங்களுக்கே அது இல்லை. ஏன்னா தனியாக இருக்கும்போது ஒரு மாதிரி இருக்கிறாங்க, ஒரு கூட்டத்தில் இருக்கும்போது வேற மாதிரி தான் பேசுகிறாங்க, நடந்துக்கிறாங்க. இதுதான் சைக்காலஜி. அதனால் நீ வந்து அந்த மாதிரி சூழ்நிலைகளை தவிர்க்கணும். நம்ம தவறு செய்து விடுவோமோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது இல்லையா? அப்போ அந்த சூழ்நிலையை தவிர்த்தா நீ அந்த தவறு செய்ய மாட்ட. உன்னோட அந்த கான்ஷியன்ஸுங்கிறது இருக்கு, மனசாட்சிங்கிறது இருக்குல்ல, வந்த உடனே அது உன்னை வந்து கேள்வி கேட்குது, உன்னை குத்துது, குடையுது. அதனால தானே நிம்மதி இல்லாமல் இருக்க, அதனால தானே படிக்க முடியாமல் இருக்க. அதனால் இந்த தவறை நம்ம செய்யக்கூடாதுன்னு நினச்சா அந்த தவறு செய்யக்கூடிய சூழ்நிலையில் நம்மளை கொண்டு போய் வச்சுக்காம அதை முதல்ல தவிர்க்கணும். அந்த சூழ்நிலையை தவிர்த்தால் அந்த தவறு செய்வதையும் நீ தவிர்க்க முடியும் அப்படின்னு அவருக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி அதன் பிறகு அவர் மனசில் ஒரு கிளாரிட்டி, ஒரு தெளிவு வந்தது. எனக்கு இப்போ தான் புரியுது, நான் என்னை எப்படி நான் சரி பண்ணிக்கணுங்கிறது புரிஞ்சுது. நான் சொன்னேன், ஸ்கூல் நீ அதுக்காக விரோதிச்சுக்க வேண்டாம். கூட படிக்கிற பசங்க இப்போ 12th இதோட நீங்கள் எல்லாம் பிரிஞ்சு அவங்கவுங்க வழியில் போயிடுவீங்க, விரோதம் பண்ணிக்கக்கூடாது. நீ என்ன சொல்லணும், பிரேக் டைமில் அவங்களோட பேசிக்கிட்டு இருக்கலாம், லஞ்ச் டைம்ல அவங்களோட சாப்பிடு, அந்த ஸ்கூல் வரைக்கும் என்னென்ன முடியுமோ பண்ணுங்க. பட் இந்த மாதிரி சூழ்நிலையை தவிர்க்கலாம். இப்போ குரூப் ஸ்டடி பண்ணலான்னா உங்கள் வீட்டுக்கு வேணால் கூப்பிடலாம், இங்கே தவறு நடக்க வழி இல்லை. அந்த மாதிரி நம்ம அந்த சூழ்நிலையை மாற்றிக்கொண்டோம்னா உனக்கும் நல்லது, எல்லாருக்கும் நல்லதுன்னு சொன்னேன். நீங்களும் அதை யோசிச்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸை கண்டிப்பாக எழுதுங்க, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.